Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, எங்கள் வீட்டுக்கு பொங்கல் செலிப்ரேஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எப்போதும் ஊருக்கு போயிடுவோம். ரெண்டு வருஷமாக போக முடியலை. வீட்டிலேயே இங்கேயே சென்னையிலேயே பொங்கல் வச்சுட்டோம். ஏன்னா லீவு கிடைக்கல. ஆனால் வந்து நான் எங்கள் ஊரில் எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவோமோ அதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் இங்கே வந்து அந்த அட்மாஸ்ஃபியரை கொண்டுட்டு வந்துடுவேன் எப்போதுமே. ஏன்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் நமக்களோட பாரம்பரியமான பண்டிகைகள்லாம் அவங்களுக்கு தெரியணுன்னா நாம் அதை வந்து விடாமல் செய்கிறது தான் நம்மளோட பண்பாடு. அதை வந்து நான் கரெக்டாக செய்வேன். எங்கே இருந்தாலும் நான் வந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷனை கிராண்டாக பண்ணிவிடுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிவிடுவேன். அதனால் வீடு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுவேன். நான் டீப் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஒரு குண்டூசி வரைக்கும் கழுவி தொடச்சி வைக்கிறது தான் என்னோடய வழக்கம். உங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லுங்கள். புரட்டாசிக்கு எப்படி வீடு க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். சுத்தமாக வீடை க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி தான் நான் செஞ்சேன். ஒரு வாரமாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி வீடெல்லாம் தொடச்சி நிலக்கதவெல்லாம் பொட்டு வச்சு போகி அன்னைக்கு நைட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். வாசல்லேருந்து, அதாவது நம்ம கேட்லேருந்து ஆரம்பித்து வீட்டு வாசல் வரைக்கும் கோலம் போடுறது எங்கள் ஊர் வழக்கம். ஃபுல்லாக கோலம் போடுவோம். அதாவது வந்து மா மாக்கோலம், அரிசி மாவு கோலம் வாசல்லாம் போட்டுட்டு மாக்கோலம், நீர்க்கோலம்னு சொல்லுவாங்க, அது வந்து வீட்டுக்குள்ளேயெல்லாம் போடுவோம். வீட்டு வாசப்படியிலேருந்து ஆரம்பித்து அந்த போர்ட்டிகோலேருந்து எல்லாமே வந்து போட்டுட்டேன் நான். இதெல்லாம் நைட்டே போட்டு வச்சுட்டேன். ஏன்னா வந்து காலையில் என் பையன் வந்து போட விட மாட்டான். அதனால் நைட்டே மொதல் நாள் நைட்டே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. எல்லாம் கோலம்லாம் போட்டு கலர்லாம் பண்ணி அந்த திட்டானி இந்த சாமி கும்பிட்ற இடத்துக்கிட்ட கலர் அடிச்சிட்டேன். அப்புறம் மெயின் கேட்டுக்கிட்ட கலர் அடித்தேன். மற்ற இடம் மற்ற இடம்லாம் சாதாரணமாக கோலம் போட்டேன். இந்த இடம்லாம் வந்து மார்க் மாக்கோலம், இதெல்லாம் வந்து மாக்கோலம், நீர்க்கோலம். அந்த மா அரிசியை ஊற வச்சுட்டு அரைச்சி செய்வாங்கள்ல, அந்த கோலம் இதெல்லாம் போடணும். இது வந்து வழக்கம் எங்களில் வந்து இந்த மாதிரி கோலம் போடுறது. இது போட்டு வாசப்படியெல்லாம் நல்லா மஞ்சள் பூசி பொட்டெல்லாம் வச்சு தோரணம் கட்டி அந்த போ ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வாசப்படியிலெல்லாம் எங்கள் வீட்டில் ஃபோட்டோஸ் இருக்கும். அதில் எல்லாம் ஃபோட்டோஸ்க்கெல்லாம் நல்லா தொடச்சி பொட்டு வச்சு பூ வச்சு முடிச்சுட்டு அப்புறம் கிச்சன்லாம் ஏற்கனவே க்ளீன் பண்ணிட்டேன். இருந்தாலும் அடுப்புலேயும் இந்த மாக்கோலம் போடணும். அது வந்து கட்டி பிடிச்சி ம மண் கட்டி பிடிச்சி தான் எங்கள் ஊரில் எல்லாம் வந்து பொங்கல் வைப்பாங்க. நான் இங்கே கேஸ்லேயே வைக்கிறேன். அதனால வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற சாமியெல்லாம் ஃபோட்டோலாம் தொடச்சி பொட்டு வச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பானை நாங்கள் வந்து வெண்கல பானை மண் பானையில் தான் பொங்குவோம். என்னோடய வெண்கல பானையெல்லாம் ஊரில் இருக்குது. அதனால நான் வந்து சில்வர் பானை, புது பானை ரெண்டு பானை வச்சு அதில் ப ம துண்ணூறு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து இது ரெண்டுமே நான் வந்து பானையில் நாங்கள் கட்டிடுவோம். பானையில் கட்டி தான் பொங்கல் வைப்போம். ஏன்னா அதோட அந்த வாசமே நல்லாயிருக்கும். அது நல்லா சூடாகி ஃபயரில் அந்த பொங்கலில் போய் அந்த அரோமா ஏறி அந்த பொங்கலே நல்லா வாசமாக இருக்கும். இது மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கூட்டுக்கறி செய்வோம். ஏழு காய், ஒம்பது காய், இருபத்தி ஒரு காய், பதினோரு காயின்னு போட்டு கூட்டுக்கறி செய்வோம், குழம்பு மாதிரி. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது அந்த பொங்கல் அன்றைக்கி மட்டும்தான் செய்வோம். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுதான் நாங்கள் ரெண்டு பொங்கல் வைப்போம். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டு செய்வோம். அந்த வெண்பொங்கலுக்கு ஊற்றி சாப்பிட்றது தான் அந்த கூட்டுக்கறி. இது வந்து ஏழு காய் போட்டு செய்யலாம், பதினோரு காய், ஒம்பது காய்னு இப்படி நிறைய போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி ஏழு காய் போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு நாட்டு நாட்டு காய்கள் தான் எடுத்து வச்சுருக்கணும். நான் கேரட்டு பீன்ஸும் கூட கொஞ்சம் போட்டுக்குவேன், எனக்கு அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து ஊட்டணும்னு. இது வந்து செங்கல், செங்கல்லில் தான் வந்து நாங்கள் வந்து மஞ்சள்லாம் பூசி கோலம் போட்டு நீர்க்கோலம் போட்டு பொட்டு வச்சு இதில் தான் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார், சாண பிள்ளையார். சாண பிள்ளையார் தான் எங்கள் ஊரில் வழக்கம். இங்கே வந்து சாண பிள்ளையார் கிடைக்கல எனக்கு, அதனால் மஞ்சள் பிள்ளையார் வைக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு பாசிப்பருப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். இதில் எண்ணெய் எந்த ஒரு மசாலா பொருளுமே கிடையாது. வெறும் பச்சை மிளகா, தேங்காய், இது காய், மஞ்சத்தூள், பாசிப்பருப்பு இது மட்டும்தான் போட்டு இது வேக வச்சு செய்வாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு அள்ளி அள்ளி ஊற்றிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த வெண்பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். இதுவும் ரெடி பண்ணிட்டேன் நான். வேக வெந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த பொங்கல் வைக்கிற டயத்துக்கு தான் பானையை தூக்கி அடுப்பில் வைப்போம். நல்ல நேரம் பார்த்து இப்போ எல்லாமே பாலெல்லாம் ஊற்றி பாலில் வந்து மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து கொஞ்சம் கிள்ளி போடுவோம். க அருகம்புல் கொஞ்சம் கிள்ளி போட்டு தான் பொங்கல் பானையை நாங்கள் அடுப்பில் ஏற்றுவோம். நல்ல நேரத்தில் ஒன் ஹவரில் பொங்கிடணும். பொங்கி இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல நேரம் வர்றப்ப தான் சாமி கும்பிடணும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த அரிசி, இந்த பச்சரிசி களைஞ்ச தண்ணியில் தான் நம்ம வந்து பொங்கல் செய்யணும். அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக அரிசியெல்லாம் களைஞ்சி ரெடி பண்ணி வச்சு கரெக்டாக அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சு வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நான் வந்து எல்லாமே அதை பா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல். இந்த வெண்பொங்கல் எப்படி செய்வோம்னா, நாங்கள் வந்து தேங்காய் பூ கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு பால்லே வேகும். இது இந்த பால்லே இது வந்து சக்கரை பொங்கல், அது வந்து வெண்பொங்கல். ரெண்டு பொங்கல் நாங்கள் வைப்போம், ஒத்த பொங்கல் வைக்க மாட்டோம். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டு தான் செய்வோம். இப்போ சக்கரை பொங்கலும் வெந்துகிட்ருக்கு. வெண்பொங்கலும் நல்லா ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல் பொங்கி ஊற்றிடுச்சு. அதுதான் ஃபஸ்ட்டு ஊற்றுனுச்சு பொங்கல். அப்படியே பொங்கி ஊற்றும்ல, அது வந்து சக்கரை பொங்கல் தான் எனக்கு பொங்குனுச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு வந்தால் தான் அந்த அந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சொல்லுவாங்க. எது ஃபஸ்ட்டு பொங்குனுச்சு உங்களுக்கு அப்படின்லாம் கேட்பாங்க. எனக்கு வந்து சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு பொங்கிடுச்சு. வெண்பொங்கல் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆணுச்சு. அதுவும் வெந்துட்டுருக்கு. எல்லாம் ரெடி பண்ணி வாசலில் வந்து திட்டாணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். திட்டாணின்னு சொல்கிறது எங்கள் ஊரில் வந்து சாமி கும்பிட்ற இடத்த தான் வந்து திட்டாணின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் அந்த செங்கலெல்லாம் கொண்டு வச்சு கரும்பு, வாழைத்தாறு, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து எல்லாம் நிறைய கிராண்டாக காடை அப்படியே அப்படியே அலங்காரம் பண்ணி வச்சு அந்த இடத்துல தான் சாமி கும்பிடுவோம். அந்த இடத்துல நான் கோலம்லாம் போட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் ஊரில் எப்படி செய்வோமோ அந்த அட்மாஸ்பியருக்கு நான் செஞ்சு வச்சுட்டேன். வாழைப்பழம், இந்த ம கரும்பு, ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வைப்போம். குத்து விளக்கு ஏற்றி வச்சு நடுவில் அந்த மனையை, மனைன்னா அந்த கல் செங்கல்லை வச்சு அது மேலே இல்லை அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு சொ அருகம்புல் சொருகி அந்த சாமியை ரெடி பண்ணி வச்சுட்டேன். தீபாரத்தனைக்கு எல்லாத்துக்கும் ரெடி வச்சுட்டு பொங்கல்லாம் எடுத்தாந்து வச்சாச்சு. என் பையன் தான் சாமி கும்பிட்ற நேரத்துக்கு பத்தி எடுத்து கொளுத்துறது, சூடம் காட்டுறதுன்னு தலைவர் பூசாரியாகவே மாறிட்டார். ஒவ்வொரு வேளை ஏதாவது என்ன எனக்கு பயமாகவே இருந்துச்சு. ஏன்னா ஏதாவது போய் அடுப்பு பானையில் போய் சுட்டுக்குவானோ என்ன ஒன்று. நான் எங்கள் வீட்டுக்காரர் ஃப்ரீயாக விட்டுரு, அவன் பாட்டுக்கு விளையாடட்டும், ஒன்றும் பண்ண மாட்டான். அவனா அவன் எடுத்து பற்றி எடுத்து கொளுத்திக்கிட்டே இருந்தான். அதனால் எட்டி வச்சு இந்த சாம்பிராணிக்கெல்லாம் நெருப்பு உண்டாக்குனேன். ஏன்னா அவன் கையில் பட்டுரும் அப்படின்னு. ஏன்னா அந்த நல்ல நாளில் தான் குழந்தைங்க ஏதாவது அடிபட்டு போயிடும். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு தி தீபார்த்தனையெல்லாம் காமிச்சிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் துண்ணூரெல்லாம் பூசிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம் நல்ல நேரத்தில். ஆனால் வந்து பத்தரை மணிக்கு மேலே தான் சாப்பிடணும் அப்படின்ட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அதனால் பத்தரை மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கோன்ட்டு நல்லா சூரியன் நல்லா நல்லா பிரகாசமாக இருந்துச்சு. ஏன்னா முதல் நாள் மழை பெஞ்சிச்சு. எங்கேயோ பொங்கல் வைக்கிற நேரத்துக்கு மழை வந்துட போதோன்னு நினச்சேன். ஆனால் வரல. நல்ல வெளிச்சமாக வெயில் நல்லா அடிச்சிச்சு. சூரிய பகவானை பார்த்து கும்பிட்டுட்டு காலை விழுந்து கும்பிட்டுட்டு அப்பா நல்லா வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நல்லா வைக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு சாமியை விழுந்து கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போனோம். பக்கத்துலேயே வீட்டு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. எப்போதும் குலதெய்வ கோயிலுக்கு போவோம் ஊரில் இருந்தாக்கா. ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் பிள்ளையார் கோயில் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. இதெல்லாம் எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டு, ஏன்னா இங்கே ஒன்றும் ஆகாது, கேட்டை பூட்டிட்டோன்னா யாரும் வரமாட்டாங்க. அப்படியே அது எப்படியே இருக்கும். மூணாம் நாள் அஞ்சாம் நாள் தான் இந்த திட்டாணி போடுவோம் நாங்கள். அதெல்லாம் பிரிக்க பிரிப்போம். ஆனால் இதை அப்படியே வச்சுட்டேன். ஆனால் என் பையன்கிட்ட வைக்க முடியல, ஏதாவது எடுத்து கலைச்சிட்டே இருந்தான். வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கோயிலுக்கு போனோம். பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போனோம். போயிட்டு வந்து தான் சாப்பிட்டோம் வீட்டில் வந்து. இப்படி தான் வீட்டுக்குள்ளே வந்து நிலையை பார்த்து கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம்தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போவோம். ஆனால் இங்கே இருக்கிறதுனால நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. நாங்கள் வீட்டிலேயே குலதெய்வம் வச்சுருக்கிறதுனால குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் கோயிலுக்கு போனோம். வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. இது நல்லாயிருக்கும். இப்போ தான் கும்பாபிஷேகம்லாம் பண்ணாங்க. என் பிள்ளைங்களுக்கு இந்த கோயில் தான் வந்து விளையாடுறதுக்கான ஒரு இடம்னு சொல்லலாம். போய் அங்கே தான் விளையாடுவாங்க. சேட்டைக்காரன் என் பையன், சரியான சேட்டை. என் பொண்ணும் கொஞ்சம் சேட்டை தான். ஆனால் வந்து அது கொஞ்சம் அமைதியாயிட்டு இவன் பிறந்தோன்னே. இதான் என் பொண்ணு. அவளுக்கு வந்து கேமரா கிட்ட வந்து நின்று தான் மூஞ்ச காட்டுவாள். ரெண்டு பேரும் அந்த கோயிலே ரெண்டாக பண்ணுவாங்க. ஆனால் அந்த கோயிலில் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. எப்போதும் போய் விளையாடுற குழந்தைங்கிறதுனால ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதான் அந்த கோயில். ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். அந்த கோயிலில் வந்து உட்காந்துருந்தாலே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், அப்படியே அமைதியாக இருக்கும். ரொம்ப கூட்டம்லாம் நிறையா கச்ச கச்சன்னு இருக்காது, இருக்கும் எப்பயாவது தான் இருக்கும். இந்த கோயில் தான் நாங்கள் அடிக்கடி வருவோம். எல்லாம் வந்துட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்து எல்லாருமே வீட்டில் சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு எங்கள் Pongal celebration இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.